எங்களுக்கு வந்த நிலைமை எந்த குழந்தைக்கும் வரக்கூடாது. 6 மணிக்கு டெலிவரி பெயின் வர சொல்ல கூட குழந்தை வயித்துல உதைச்சிட்டு இருக்கு. கவர்மெண்ட் பார்த்து கேட்டுக்கிறேன், எனக்கு வந்து என் குழந்தைய நாங்க தவற விட்டோம். ஆனா எந்த ஒரு குறையும் இல்லை என் குழந்தைக்கு. எந்த ஒரு குறையா இருந்தாலும் நாங்க மனசை இது பண்ணியிருப்போம். எந்த குறையும் இல்லாம என் குழந்தைய இழந்துட்டோம். வேற எந்த குழந்தைக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. திமிரி ஜிஹெச்ல ஒரே சின்ன ஒரு ஃபெசிலிட்டி கூட கிடையாது. தயவு செஞ்சு எந்த குழந்தையும் இந்த மாதிரி நாசம் பண்றாதீங்க. ஒரு டாக்டர் ஒரு நர்ஸை வச்சு இந்த மாதிரி விளையாடுறதுக்கு நாங்க குழந்தை கிடையாது. எங்க குழந்தைய வச்சு விளையாடாதீங்க. ஒரு உசுரோட சம்மந்தப்பட்டது இதெல்லாம். ரொம்ப ரொம்ப நான் இது பண்ணிட்டாங்க. ஒரு குழந்தை இறந்துச்சு, என்ன எதனால ரீசன் இறந்துச்சுன்னு கூட எங்களுக்கு சொல்ல. 1.5 மணி நேரமா சிபிஆர் பண்ணிட்டு இருந்தாரு. குழந்தை நிறமே மாறிச்சு காலு. நானே கேக்குறேன் குழந்தைக்கு ஏன் கால் நிறம் மாறிச்சுன்னு. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. குழந்தை இறந்துச்சுன்னு அவர் எங்கிட்ட சொல்லவே இல்லை. வாலாஜால இருந்து நர்ஸ் வந்தாங்க. 1.5 மணி நேரம் கழிச்சு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அவங்க இட்டுன்னு போக மாட்டேன், குழந்தை இறந்துட்டுக்குன்னு அவங்க கிட்ட பேசுறாங்க. ஆனா எங்க கிட்ட ஓப்பனா சொல்லல. சரி கடமைக்குன்னு சொல்லிட்டு எங்களை ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அமிச்சாங்க. அங்க போன உடனே டாக்டர் குழந்தை பிறந்த உடனே இறந்துட்டு இருக்கு, சரி யாரு பையன் குழந்தையோட அப்பா வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனா என்ன ரீசன்னால இறந்துச்சுன்னு கடைசி இப்போ வரைக்கும் எங்களுக்கு சொல்லவே இல்லை. இந்த ரீசன்னால தான் குழந்தை இறந்துச்சுன்னு சொல்லவே இல்லை. எல்லாமே கரெக்டா இருக்கு. ரிப்போர்ட்ல இருந்து எல்லாமே குழந்தை ஹெல்தி, அம்மா ஹெல்தியா இருந்தாங்க. 6 மணிக்கு டெலிவரி பெயின் வர சொல்ல கூட குழந்தை வயித்துல உதைச்சிட்டு இருக்கு. கூட இருந்து எங்க ஒய்ஃப் என்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி பாரு உன் பையன் வெளியே வர்றதுக்கு எப்படி உதைச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவ்வளவு இதுவும் ஆசையா இருந்தாங்க. இப்போ குழந்தை இறந்துச்சு, எந்த ஒரு ரீசனுமே சொல்ல, இதனாலதான் உன் பையன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லுனா நம்மளுக்கு தெரியல. எதுவுமே சொல்லாம, எனக்கும் அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது. நானும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்பா அண்ணன் எல்லாமே இறந்துட்டாங்க. எனக்கு நான் ஒண்டி எங்க ஒய்ஃப் என் குழந்தைங்க தான் நான் பெருசா நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ இவங்க கவனிக்க ஒரு வேளை என் குழந்தைங்களாம் நான் இறந்துட்டா நான் எப்படி இந்த இதுல நான் வாழுறது சொல்லுங்க. மத்தவங்களோட கவனத்தினால இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாது. தயவு செஞ்சு இந்த கவர்மெண்ட் இந்த மாதிரி என் குழந்தைய லாஸ்டா இருக்கட்டும், இந்த மாதிரி கவனக்குறைவால இறந்தது. வேற எந்த குழந்தைங்க இந்த நிலைமை வரக்கூடாது, ப்ளீஸ்.